அப்படியே இருக்கு. இன்றைக்கும் உலகத்தில் ஒரு வரி கூட கையால் எழுதாத சாக்ரட்டிஸின் புகழ். விஷத்தை குடிக்க சொல்லிட்டான். பிப்ரவரி பதினஞ்சு கிமு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாலை ஐந்து மணிக்கு விஷம் அருந்த வேண்டும். சாக்ரடீஸ் சொன்னான் அந்த பணியாளை பார்த்து, நீதானே எனக்கு விஷம் கொடுக்க போகிறாய்? ஆம், கொண்டு வா. இல்லை, மாலை ஐந்து மணிக்கு தர வேண்டும் என்ற கட்டளை. இல்லை இல்லை, ஏன் தாமதப்படுத்துகிறாய்? கொண்டு வா, நான் குடிக்கிறேன். மரணத்தை சாக்ரடீஸ் எதிர்கொள்ள தயாராக இருந்தான். நண்பர்களே, அன்றைக்கு இறந்து போனது, மரணமடைந்தது சாக்ரடீஸ் அல்ல. இறந்தது, மரணமடைந்தது சாக்ரட்டிஸின் புகழ் அல்ல. தத்துவ ரீதியாக கேள்வி கேட்ட ஞானத்தை உருவாக்கிய சாக்ரட்டிஸின் சிந்தனையை சிறைப்படுத்தி அவன் மண்டியிட வேண்டும் என்று தீர்ப்பு எழுதிய நீதிபதிகள் தான் இறந்து போனார்கள். விஷம் குடித்தது சாக்ரடீஸ், செத்து போனது நீதிபதிகள். கொண்டு வர சொன்னான் கோப்பையை. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே அருந்தினான். அருந்தியது மட்டும் சாக்ரட்டிஸின் சிறப்பு இல்லை. அருந்துவதற்கு முன்னால் சொன்னான், அக்கீலியஸுக்கு நான் ஒரு காசு பணம் தர வேண்டும், பாக்கி வைத்திருந்தேன், என் நண்பனே அதை நீ கொடுத்து விடுவாயா என்று கேட்டான். ஏனென்றால் அந்த தத்துவ மேதை தான் ஒரு கடன்காரனாக சாவதை விரும்பவில்லை. நண்பனே, அக்கீலியஸுக்கு தர வேண்டிய ஒரு காசு பணம் தந்து விடுவாயா? தந்து விடுவேன். மகிழ்ச்சியாக ஒரு கோப்பையை அருந்தினான். அருந்திய பிறகு அவனை நடக்க சொன்னார்கள். அவன் நடந்தான். நடக்க நடக்க விஷம் கால்களுக்கு இறங்கியது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அவனால் நடக்க முடியவில்லை. மண்டியிட்டான். ஆனால் மண்டியிட்டு விட்டு சாக்ரடீஸ் அந்த நீதிபதிகளை பார்த்து சொன்னான், நான் உங்களுக்காக வருந்துகிறேன். அவர்களுக்கு வியப்பு. சாகப் போகிறவன் நம்மை பார்த்து ஏன் வருந்துகிறான் என்று கேட்டார். உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு, உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு, உங்கள் குற்றங்களை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, ஒரு நியாயத்தின் குரலை இல்லாமல் செய்வதால் நீங்கள் சந்திக்க போகிற இழப்பை நினைத்து உங்களுக்காக நான் வருத்தப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு மரணத்தை ஏற்றுக்கொண்டான். நண்பர்களே, மரணம் எல்லோருக்கும் வரும், சாக்ரட்டிஸுக்கும் வந்தது. ஆனால் உடம்போடு உயிருடைய நட்பை உணர்ந்த சாக்ரடீஸ் மரணத்தை வென்று வாழ்கிறான். வாழ்கிறானா இல்லையா? ரொம்ப கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு சொன்ன உதாரணத்தை விட்டு விடுங்கள். மிக நெருக்கமான ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது மாலை ஐந்து மணி. யார் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது மாலை ஐந்து மணிக்கு கொல்லப்பட்டது யார்?
காந்தியடிகள் கொல்லப்படுவதற்கு முதல் நாள் கொல்லப்படுவதற்கு முதல் நாள் கத்தியவாரிலே இருந்து இரண்டு பேர் சந்திக்க வருகிறார்கள் காந்தியை. நிகழ்ச்சி நிரலில் அவர்கள் பெயர் இல்லை. நிகழ்ச்சி நிரலில் பெயர் இல்லாவிட்டால், சந்திப்பதற்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டால் காந்தி சந்திக்க மாட்டார். காந்தி சொல்லிவிட்டார், இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை சந்திக்க முடியாது, அவர்கள் அங்கிருந்து வந்து விட்டார்கள், காத்திருந்து உங்களை பார்த்து விட்டு போவார்கள். காந்தி சொன்னார், அவர்கள் காத்திருக்கட்டும், நாளை மறுநாள் வேண்டுமானால், அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வேண்டுமானால் அவர்கள் என்னை பார்த்துக் கொள்ளட்டும், நான் உயிரோடு இருந்தால் என்றார். நான் உயிரோடு இருந்தால் தான் கொல்லப்பட போகிறோம் என்பதை காந்தி தெரிந்து வைத்திருந்தார். அவர் இப்படியே சொன்னார், வயது ஏறி நோய் வந்து முதுமை வந்து நான் இறந்து போவதை நான் விரும்பவில்லை. மாறாக மாறாக ஒருவனின் தோட்டா என் திறந்த மார்புகளை துளைக்கும் போது அவன் மீது பகைமை இல்லாமல் என் கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டு இறந்து போனால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார். அது நடந்ததா நடக்கவில்லையா? அதை விட ஆச்சரியம், முப்பதாம் தேதி காலை, மாலை கொல்லப்படுவதற்கு முன்பு காலை அவரை சந்திப்பதற்கு நேருவின் சகோதரி வருகிறார், விஜயலட்சுமி பண்டிட். அவரோடு கூட ஒரு நான்கு வயது சிறுவன் வருகிறான். இந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, ராஜீவ் காந்தி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.